வணக்கம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு சூடான செய்தி. கடந்த சில வாரங்களாக எட்டாவது ஊதியக்குழு பற்றி பெரிய அளவில் எந்த தகவலும் வரவில்லை என்றாலும் விரைவில் புதிய ஊதியக்குழு அமைக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த குழு அமைந்ததும் மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் மற்றும் பிற சலுகைகள் அனைத்தும் மறுபரிசீலனை செய்யப்படும். இது ஒரு பெரிய மாற்றம் அல்லவா? ஆனால் இந்த எட்டாவது ஊதியக்குழு வருவதற்கு முன்பு நாம் கொஞ்சம் பின்னோக்கி பார்ப்போம். உங்களுக்கு தெரியுமா, மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு காலத்தில் வட்டியில்லா முன்பணங்கள் என்ற ஒரு சலுகை வழங்கப்பட்டு வந்தது. அதாவது சில குறிப்பிட்ட தேவைகளுக்காக அரசு ஊழியர்கள் பணம் வாங்கினால் அதற்கு வட்டி செலுத்த தேவையில்லை. இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆம், ஏழாவது ஊதியக்குழு இந்த சலுகையை நீக்கியது. ஆறாவது ஊதியக்குழு வரை கிட்டத்தட்ட 12 வகையான வட்டியில்லா முன்பணங்கள் வழங்கப்பட்டு வந்தன. உதாரணத்துக்கு கல்வி கட்டணம், பண்டிகை கால செலவுகள் போன்றவற்றுக்கு இந்த முன்பணம் வழங்கப்பட்டது. ஊழியர் சங்கங்கள் இந்த வட்டியில்லா முன்பணங்களின் மதிப்பை 3 மடங்கு அதிகரிக்க வேண்டும் என்று ஏழாவது ஊதியக்குழுவிடம் கோரிக்கை விடுத்தன. ஆனால் ஏழாவது ஊதியக்குழுவோ இச்சலுகைகளை முழுவதுமாக நீக்க முடிவு செய்தது. ஏன் இப்படி ஒரு முடிவு என்று நீங்கள் கேட்கலாம். ஏழாவது ஊதியக்குழுவின் அறிக்கை இதை தெளிவாக விளக்குகிறது. அதாவது தொடர்ச்சியான ஊதிய குழுக்களால் சம்பளம் கணிசமாக அதிகரித்துள்ள நிலையில் இந்த வட்டியில்லா முன்பணங்களின் அவசியம் குறைந்துவிட்டது. காலாவதியான விதிகளை நீக்கி இந்த முன்பணங்களை நிர்வகிப்பதற்கான செலவுகளை சேமிக்கும் பொருட்டு அனைத்து வட்டியில்லா முன்பணங்களையும் ரத்து செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது சம்பளம் உயர்ந்ததால் இந்த சிறு சிறு முன்பணங்கள் தேவையில்லை என்றும் இவற்றை நிர்வகிப்பதற்கான செலவு வீண் என்றும் ஏழாவது ஊதியக்குழு கருதியது. ஆனால் ஒரு நல்ல செய்தி, அனைத்து முன்பணங்களையும் நீக்காமல் ஏழாவது ஊதியக்குழு 2 வட்டியுடன் கூடிய முன்பணங்களை பரிந்துரைத்தது. அவை என்னென்ன பார்த்தீங்கன்னா, வீடு கட்டும் முன்பணம் மற்றும் தனிநபர் கணினி வாங்கும் முன்பணம். ஆக எட்டாவது ஊதியக்குழு அமையவிருக்கும் இந்த சமயத்தில் கடந்த கால முடிவுகள் பற்றிய புரிதல் நமக்கு அவசியம். இந்த வட்டியில்லா முன்பணங்கள் நீக்கப்பட்டது சரிதானா? எட்டாவது ஊதியக்குழு இதை மீண்டும் கொண்டு வருமா அல்லது புதிய சலுகைகளை அறிமுகப்படுத்துமா? உங்கள் கருத்து என்ன? இந்த சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.